திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலமாக உலக அளவிலே இதய நோயினால் பாதிப்புக்குள்ளாகி மரணம் அடைகிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அந்த வகையிலே இந்தியாவில் சமீப காலமாக இதய நோயினாலே பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிறவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது என்று சொல்லி ஆய்வறிக்கை ஒன்றிலே உலக அளவிலே அதிகப்படியான இதய நோயினால் மரணிக்கிறவர்கள் இந்தியாவில் அதிகம் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, சமீப காலமாக இதை குறித்த விழிப்புணர்வு மக்களுக்குள்ளே உண்டாகும் விதமாக பல காரியங்கள் மருத்துவத்துறையிலே மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது மேற்கித்திய நாடுகளோடு கூட ஒப்பிடும் பொழுது இந்தியாவிலே இதய நோயினால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைகிறவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பாதிப்புக்குள்ளாகி மரணம் அடைகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த ஆய்விலே. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிவிடி என்று சொல்லப்படுகிற இதய நோய் சம்பந்தப்பட்ட நோயினாலே பாதிக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவில்தான் அதிக அளவில் இருப்பதாகவும், அதிலே இருபது சதவீதம் ஆண்கள் என்றும் பதினேழு சதவீதம் பெண்கள் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இதயம் சம்பந்தப்பட்ட கார்டியோவாஸ்குலர் என்று சொல்லப்படுகிற நோய், இன்னும் இதய கரோனரி என்று சொல்லப்படுகிற நோய், பக்கவாதம், உயர் இரத்த அழுத்த நோய், இப்படிப்பட்ட நோய்களினாலே தொடர்ந்து மக்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு வரையிலும் அது போய் சென்றடைகிறது என்றும் அந்த ஆய்விலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே சமீப காலமாக இளைஞர்களுடைய இப்படிப்பட்ட குறைந்த வயதிலே உள்ள இளைஞர்கள் கூட இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டு திடீர் மாரடைப்பினால் உயிரிழந்து போகிற சம்பவங்களையும் நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். ஆகவே இந்த இதய நோயினால் உண்டாகிற இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து, உயிரிழப்புகளிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்பட நம்ம ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக அதை குறித்த செய்தி ஒன்றை நான் வாசித்து நாம் அவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நவீன உலகில் மனிதர்களுக்கு மிகுந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக இதய நோய்கள் தான் இருக்கின்றன. குறிப்பாக கார்டியோவாஸ்குலர் நோய் உயிரிழப்புகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. கரோனரி இதய நோய், பக்கவாதம், இதய செயலிழப்பு, உயர் இரத்த அழுத்த இதய நோய், புற தமனி நோய், பெருநாடி பெருந்தமனி தடிப்பு ஆகியவை சிவிடி என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த சிவிடி பாதிப்பால் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் ஒன்று புள்ளி எட்டு கோடி மக்கள் உயிரிழக்கிறார்கள். இந்த இறப்புகளில் மூன்றில் ஒரு பங்கு எழுபது வயதுக்குட்பட்டவர்களில் நிகழ்கிறது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவெனில், சிவிடி பாதிப்பு உயிரிழப்புகளில் இந்தியா சர்வதேச அளவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்பதுதான்.
இந்தியாவில் ஆண்டுதோறும் மொத்த மக்கள் தொகை எண்ணிக்கையில் இருபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் ஏறத்தாழ பதினேழு சதவீத பெண்கள் இந்த சிவிடி பாதிப்பால் உயிரிழக்கின்றனர். மற்ற நாட்டு மக்களுடன் ஒப்பிடும்போது இந்தியர்கள் இருபது முதல் ஐம்பது சதவீதம் சிவிடி பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். கடந்த முப்பது ஆண்டுகளில் சிவிடி பாதிப்பு உயிரிழப்பானது இந்தியாவில் இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கிறது. இதற்கு பல காரணங்களை மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் நோயறிதல் என்பது தாமதமாக இருப்பதே இந்த உயிரிழப்புகள் அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாகும். நெஞ்சுவலி என்பது பலரும் சாதாரண ஒன்றாக நினைத்து கொள்கிறார்கள். இது குறித்து பரிசோதனை செய்து பார்த்தால்தான் அது சாதாரண வலியா, இதயம் தொடர்பான நோயின் அறிகுறியா என்பதை கண்டுபிடிக்க முடியும். இந்தியாவில் பெண்களுக்கு இதய நோய் குறித்த விழிப்புணர்வு மிக குறைவாக இருக்கிறது. எனவே அவர்களால் இதய நோய் தொடர்பான அறிகுறிகளை சரியாக கணிக்க முடியாமல் போய்விடுகிறது. பல நேரங்களில் வித்தியாசமான அறிகுறிகள் தோன்றுகின்றன. எனவே மரணம் தவிர்க்க முடியாததாகி விடுகிறது. இதய நோய்களுக்கு அடிப்படையாக மூன்று காரணங்களை சொல்லலாம். ஒன்று, மரபணு ரீதியான பாதிப்பு. இரண்டாவது, உடலில் சேர்ந்திருக்கும் முறையற்ற உணவு பழக்கம் மூலம் உடலில் சேரும் தேவையற்ற கொழுப்பு. மூன்றாவது, உட்கார்ந்த இடத்திலேயே வேலை, உடல் செயல்பாடுகள் இல்லாதது, போதிய உடற்பயிற்சி இல்லாதது என மூன்று காரணங்கள் தான் இதய பிரச்சனைக்கு முக்கியமானதாக காணப்படுகிறது. வழக்கமான இந்த காரணிகளை விட புகைப்பிடித்தல், அளவுக்கு அதிகமான மது, போதை பழக்கம் போன்றவையும் இதய பிரச்சனைக்கு முக்கிய காரணிகளாக இருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியங்களை எல்லாம் மனதிலே வைத்து இதிலே பாதிக்கப்பட்டவர்கள் குணமடையும் வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட மாரடைப்பால் உண்டாகிற மரணங்கள், இதய நோயினால் உண்டாகிற மரணங்கள் தவிர்க்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே அதிகரித்து வருகிற இதய நோயினால் உண்டாகிற மரணங்கள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட உம்முடைய பாதப்பிடியை ஆண்டவரே பிடித்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறைந்த வயதிலே மரணம் அடைவது, அதே போல ஆண்டவரே தகப்பனே சிறு பிள்ளைகள் கூட மாரடைப்பால் மரணம் அடைவது, இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகரித்து வருகிறது. ஆண்டவரே, இந்த நவீன காலத்திலே உண்ணுகிற பழக்கங்கள், இன்னும் பல காரணங்கள் நிமித்தமாக ஏற்படுகிற இந்த இதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து குணமடைய ஆண்டவரே உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் அவர்களை தொட்டு சுகமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து எங்களுடைய மக்களுக்கு இதை குறித்த ஒரு விழிப்புணர்வு உண்டாகட்டும். வரும் நாட்களிலே இதய நோயினால் உண்டாகிற மரணங்கள் முற்றிலும் குறைக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.